கந்த சஷ்டி ஐந்தாம் நாள் ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். பார்வதி தேவி கிட்ட இருந்து சக்தி வேலை முருகர் வாங்கியிருப்பாரு. இன்னைக்கு அந்த வேலுக்கு முதல் முறையா பூஜை பண்றவங்க இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப விசேஷம். அக்கா வேல் இல்லாதவங்க என்ன பண்றதுன்னா, கோவில்ல முருகர் இருப்பாரு இல்லையா, முடிஞ்சா அங்க போய் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் கும்பிட்டுட்டு வாங்க. மனசால நீங்க ஒரு வேல் வச்சு அதுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ற மாதிரி நினைச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் வாங்கி வச்சு கூட நீங்க பண்ணிக்கலாம். இப்ப நான் காமிச்சிருக்கிறதெல்லாம் என் வீட்டுல என்னென்னலாம் இருந்ததோ அத்தனை அபிஷேகம் நான் பண்ணியிருக்கேன். இத்தனை அபிஷேகமும் நீங்களும் பண்ணணுமா அப்படின்னா உங்களால எது எதெல்லாம் முடியுதோ அத்தனை அபிஷேகமும் நீங்க பண்ணலாம். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. சாப்பிடக்கூடிய பொருள் எதையுமே வீணாக்காதீங்க. அது எல்லாமே ஒன்னா போட்டு அபிஷேகம் பண்ணி அதை வீட்டுல இருக்க எல்லாருமே சாப்பிடலாம். விரதம் இருக்கும் போது, மிளகு விரதம் இருக்கும் போது, தண்ணி விரதம் இருக்கும் போது இதெல்லாம் சாப்பிடலாமான்னு கேக்குறீங்க. நாங்க விரதத்துல சாமி பிரசாதத்தை எடுத்துப்போங்க. ரைஸா மட்டும்தான் எடுத்துக்க மாட்டோம். பட் இதெல்லாம் எடுத்துப்போம். இந்த விபூதியை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி வச்சுட்டு வாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கடன் தீர்றதுக்காக ஸ்வர்ணாபிஷேகம் கம்பல்சரி பண்ணுங்க. எங்க வீட்டுல இன்னைக்கு நாங்க அப்படிதான் பண்ணிருக்கோம். கங்கா ஜலம், சரயு நதி, பிரயாக் நதியோட தீர்த்தத்தையும் சேர்த்து ஆட் பண்ணி கடைசியில பன்னீர் ஊத்தி அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு. இப்ப அர்ச்சனை பண்ண வேண்டியதுதான். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் நல்லபடியா வேண்டிக்கிட்டு ஓம் சரவணபவ, ஓம் ஹ்ரீம் சஷ்டி தேவி ஸ்வாஹா, ஓம் குகனே போற்றி, அப்படி உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த ஒரே மந்திரத்தை 108 தடவை ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டே இருங்க. மனசு களையவே கொலையக்கூடாது, நிதானமா பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் காமிச்சு கற்பூர ஹாரத்தி காமிச்சு அதுக்கப்புறமா உங்களோட வேண்டுதலை வைங்க. அக்கா நான் காலையில பண்ணல எனக்கு தெரியாதுன்னா ஈவினிங் தாராளமா பண்ணலாம்.